ஆட்சியில் இருப்பவர்கள் அதிகாரத்தை தக்க வைக்க பல கோடி ரூபாய் பேரம் பேசி ஜனநாயகத்தை படுகுழியில் தள்ளிய கொடுமை அரங்கேறியிருப்பதாக திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். திமுக தலைவர் Karunanidhi யின் 94வது பிறந்த தினத்தை ஒட்டி இளைஞரணி சார்பில் கருத்தரங்கு சென்னை பாரிமுனையில் நடைபெற்றது. இதில் தொடக்க உரையாற்றிய ஸ்டாலின், Edappadi Palanisamy அரசின் மீதான நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது திமுக முன்வைத்த குற்றச்சாட்டு 100க்கு 100 உண்மை என்பது குதிரை பேர புகார் மூலமாக நிரூபணமாகியுள்ளதாக கூறினார். ஆட்சியில் இருப்பவர்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வது என்று போட்டா போட்டியில் பல கோடி ரூபாய் பேரம் பேசி ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளிய கொடுமை அரங்கேறி இருப்பதாகவும் ஸ்டாலின் விமர்சித்தார்.
ஆக கொள்ளையடிப்பதற்கு ஆட்சி அதிகாரத்தை யார் வைத்துக் கொள்வது என்பதில் இன்றைக்கு போட்டி போட்டுக்கொண்டு அதற்காக பல கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டு ஜனநாயகத்தை படுகொலைக்கு தள்ளி இருக்கக்கூடிய கொடுமை நடந்து முடிந்திருக்கிறது. ரெண்டாக பிரிந்திருந்தாலும் மூன்றாக பிரிந்திருந்தாலும் கொள்ளையடிப்பதில் இன்றைக்கு கூட்டு வைத்துக் கொண்டு அக்கிரமங்களை செய்திருக்கக்கூடிய இந்த நிலைகளை நாடு இன்றைக்கு நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறது.
இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டக்கூடாத என பலரும் தன்னிடம் ஆதங்கப்படுவதாக குறிப்பிட்ட ஸ்டாலின், ஆட்சியை கவிழ்க்க திமுக துளியளவு முயற்சிக்காது என்று தாம் தெளிவுபடுத்தி வருவதாகவும் தெரிவித்தார்.
ஆட்சியை கவிழ்க்க ஒரு துளி அளவு கூட நாங்கள் முயற்சிக்கல. காரணம், அவர்களே அவர்களை கவிழ்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் என்று நேற்று முன்தினம் சொன்னேன். அது நேற்றையிலிருந்து தொடங்கி இருக்கிறது.
ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் மக்களின் பிரச்சினை பற்றி எண்ணுகின்ற இயக்கம் திமுக என்று ஸ்டாலின் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சியான திமுக நமக்கு நாமே திட்டப்படி நீர்நிலைகளை தூர்வாரும் பணியை செய்து வருவதாகவும், ஆனால் ஆட்சியாளர்கள் நமக்கு நாமே என்று கூட்டு சதி செய்து கொள்ளையடித்துக் கொண்டிருப்பதாகவும் ஸ்டாலின் தெரிவித்தார்.